நீங்க தேவனுடைய சித்தத்துக்கு, தேவனுடைய ப்ராம்ப்டிங்க்கு தேவன் ஏவும் பொழுது நீங்க ஈல்டு பண்ணீங்கன்னா கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார், அவ்வளவுதான். 1 தெசலோனிக்கேயர் 5:16 வசனம், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கன்னா எப்பொழுதுமே சிரிச்சுட்டே இருங்கன்னு சொல்ல கிடையாது. எப்பவுமே சிரிச்சுட்டே இருந்தீங்கன்னா அது ரிஸ்க்கு. யாரோ ஒருத்தவங்க பேசிகிட்டே இருக்காங்க, நீங்கள் சிரிச்சுட்டே இருந்தீங்கன்னா, எப்பவுமே சந்தோஷமா இருங்கன்னா எப்பொழுதுமே தேவனிடத்தில் உன்னை எதிர்பார்த்துருங்க. ஜாய் ஆட்டிடியூடில் இருங்க. தேவன் ஏதோ ஒரு நன்மை செய்வாருங்கிற எதிர்பார்ப்போடு இருங்க. இடைவிடாமல் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. ஜெப வாழ்க்கையை விட்டு விடாதீர்கள். ஏதோ ஒரு பிரச்சனை வருது, போராட்டம் வருதுன்னா இயேசு நாமத்தில் பிதாவை நோக்கி பாருங்க. சோர்ந்து போய் விடாதீங்க, விசுவாசத்தை விட்டு விடாதீங்க. அது ஒரு லைஃப் ஸ்டைலாக வச்சுக்குங்கிறாரு. எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள், தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதீர்கள். ஆவியை அவித்து போடாதீர்கள் இருக்குல்ல, ஆவியை அவித்து போடாதீர்கள்னா ஆவியை குயின்ச் பண்ணாதீர்கள், ஆவியை தடை செய்யாதிருங்கள். ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்வதற்கு தடை செய்யாதிருங்கள் இருக்கு. அப்ப ஆவியானவர் என் வாழ்க்கையில கிரியை செய்வதற்கு தடை செய்யாதிருங்கள் சொல்லுகிறது என்றால் ஆவியானவர் என் வாழ்க்கையில செயல்படுகிற தடை செய்ய முடியும். அதனாலதான் தடை செய்யாதிருங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆவியானவர் வந்து ஜென்டில்மேன். ஆவியானவர் ஒரு நாள் கூட எந்த ஒரு காரியத்தையும் ஃபோர்ஸ் பண்ணி செய்யவே வைக்க மாட்டார். ப்ராம்ப்டிங்க கொடுப்பார். எவன் பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்தலுக்கு அந்த வரத்தின் வல்லமை செயல்படுவதற்கு ஈல்டு பண்ணுகிறானோ, இணங்குகிறானோ, அவன் மூலமா கர்த்தர் செயல்படுகிறார். கர்த்தர் எந்த ஒரு காரியத்தையும் உங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டார். ஃபோர்ஸ் பண்ணி எதையுமே கொடுக்க மாட்டாருங்க. கர்த்தர் சர்வ வல்லவர். சர்வ வல்லவரா? அவர் நினைச்சதெல்லாம் செய்ய முடியும். ஆனா உங்க வாழ்க்கைன்னு வரும் பொழுது நீங்க அவருடைய சித்தத்துக்கு இணங்காத வரை, ஈல்டு பண்ணாத வரை உங்க மூலமா கர்த்தர் செயல்பட மாட்டார். ஒரு மனிதன் தேவனுடைய சித்தத்துக்கு, தேவனுடைய நோக்கத்துக்கு தன்னை அப்படியே ஈல்டு பண்ணுகிறான், இணங்குகிறான் என்றால் அவன் மூலமாக கர்த்தர் செயல்படுகிறார். நீங்க அதுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டா அப்படியே ஹல்லேலூயா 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 சோத்திரம் சோத்திரம் அப்படின்னா ஒன்றும் இல்லை. எவன் ஈல்டு பண்ணுகிறானோ அவனை கர்த்தர் பயன்படுத்துறார், அவ்வளவுதான். நான் சொன்னது புரியுதுங்களா? பழைய ஏற்பாடாலும் சரி, புதிய ஏற்பாடாலும் சரி, கர்த்தர் ஒரு மனிதனை பயன்படுத்துகிறார் என்றால் அவன் மூலமாக அற்புதம் நடக்குது, ஆவிக்குரிய வரங்கள் செயல்படுகிறது என்றால் அவன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா காரியங்களும் சரியாதான் நடக்குது. அவன் வாழ்க்கை தேவனுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்னு சொல்லவே முடியாது.
புரியுதா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்குது, ஒரு மனிதன் நம்ம சுகமாக்க வரங்கள் நடக்குது, அவனை கர்த்தர் பயன்படுத்துகிறார், தீர்க்கதரிசன வரங்கள் நடக்குதுன்னா அவன் வாழ்க்கை முழுவதும் தேவனுடைய பார்வையில பெர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்லவே முடியாது. அவர் கரெக்டுங்க, அதனால கர்த்தர் அவர் பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னு சொல்றேன்னா, வேதத்துல சிம்சோனை கர்த்தர் பயன்படுத்துறாரு, அவன் மேல ஆவியானவர் பலத்த விதத்துல செயல்படுகிறார். அவன் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே சரி கிடையாது. அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியாதவன், முரட்டாட்டம் பண்ணவனா இருந்தான். ஆனால் கர்த்தர் அவன் பிறப்பதற்கு முன்பாக அவனுக்காக ஒரு நோக்கத்தை வச்சுட்டாரு. அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவைகள். உங்களுக்காக ஒரு அழைப்பை வச்சு ஒரு கிருபை வரங்களை வச்சு கர்த்தர் வந்து ஜாதகத்தை எழுதி அனுப்பிட்டார்னா, உங்க மேல ஆவியை ஊத்திட்டார்னா ஆவியை எடுக்க மாட்டாரு. அவன் மேல ஆவியான இறங்குறாருங்க. எங்கே இறங்குறாரு? தெலீலாள் வீட்டில், தெலீலாளுடைய பெட்ல படுத்து கிடக்கான். அப்ப ஆவியானவர் இறங்குறாரு. சிலர்லாம் சொல்றாங்களே, எப்படிலாம் இருந்தா ஆவியானவர் பயன்படுத்த மாட்டார், அவனை பயன்படுத்தினாரு. அக்கா எப்படி இருங்கன்னு சொல்லலைங்க. என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சில வரங்கள் செயல்படுகிறதுனால அவன் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் காரியங்கள் அனைத்தும் பெர்ஃபெக்டாக தான் போய்கிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்க முடியாது. அவர் டீச்சிங் சரி, அவரோட வாழ்க்கை சரின்னு நீங்க வந்து ஒரு ப்ரூஃபை கொடுக்க முடியாது. ஒரு நோக்கத்தை வச்சு அந்த நோக்கத்தின் அடிப்படையில் கர்த்தர் செயல்படுகிறார் இல்லையா? அவன் மேலே ஆவியான எடுக்கப்படுறார் ஒரு நேரத்தில். ஏன்னா அவன் கவனன்ட்டு முடி இருந்தால் தான் வரணும், அது கவனன்ட்டு முடியை எடுத்துறாங்க. அதுக்கப்புறம் சாதாரண மனுஷன் மாடு மாதிரி சுற்றி தெரிஞ்சான். அவன் அவ்வளோ பெரிய இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம் செஞ்சான்னா அவன் பெரிய ஜாம்பவான் கிடையாது. திரும்பி முடி முளைக்குதுங்க. எப்பவுமே மனதில் வச்சுக்கோங்க, இதே ஒரு காரியத்தில் தவறிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை நிராகரிச்சவான்னு கிடையாது. திரும்பி முடி முளைக்கும், முடி முளைக்குங்க. முடி மட்டும் இல்லை, பிரதருக்கு ரொம்ப சாமிங்கிறாரு, அதுவும் முளைக்கலாம் பிரதர். திரும்பி கர்த்தர் எப்பொழுதுமே உங்களுக்கு செகண்ட் சான்ஸ் கொடுப்பாரு. செகண்ட் சான்ஸை விட்டால் கூட சான்ஸ் திரும்பி திரும்பி கொடுத்துட்டே தாங்க இருப்பார். நம்ம ஒரு நாளும் விலகி போக முடியாத அளவுக்கு இயேசுவின் ரத்தம் இருக்கிறது. அவனை பயன்படுத்துகிறார். பயன்படுத்தும் பொழுது பூமியில இருக்கும் பொழுது, அது உயிரோடு இருக்கும் பொழுது அவன் செய்த தேவனுடைய நோக்கத்தை பார்க்கலும், அவன் சாகும்போது அவன் செய்த தேவனுடைய நோக்கம் பெருசு. அவன் நல்லவனா இருந்தான், பெர்ஃபெக்டா இருந்தான், ஈல்டு பண்ணணும், அவ்வளவுதான். நீங்க தேவனுடைய சித்தத்துக்கு, தேவனுடைய ப்ராம்ப்டிங்க்கு தேவன் ஏவும் பொழுது நீங்க ஈல்டு பண்ணீங்கன்னா கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார், அவ்வளவுதான்.